Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரிக்கு ஜாப் ஏதாவது ஆஃபர் பண்ணி அது மூலமாக ரெகுலராக காவேரியை மீட் பண்ணலாம் அப்படின்றதா விஜய் நினைக்கிறாரு. ஆனால் காவேரி ரொம்ப ஸ்மார்ட்டாக எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கு மேலேயும் எனக்கு தேவையில்லாமல் புது புது நம்பர்லேருந்து கால் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் நம்பரை மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு உங்களை ஃபோன் பண்ண சொன்னவர்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு டப்புன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க காவேரி. அவ்வளோதான் முடிஞ்சது, இதுக்கு மேலே இந்த முயற்சி வேஸ்ட் அப்படின்ட்டு. இப்போ தாத்தா கிட்ட போய் விஜய் ஐடியா கேட்குறாரு. என்னடா உங்கள் காலத்து காதலுக்கு போய் வயசான என்ன ஐடியா கேட்குற அப்படின்னு சொல்லி தாத்தா வந்து ரொம்ப அவங்கள கிண்டல் பண்ணுறாங்க. அப்போது விஜய் இருந்துட்டு, தாத்தா எனக்கு ஏதாவது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும், இல்லாட்டினா காவேரியை நான் மறந்துட வேண்டியது தான், அப்படி தான் போகுது போல இருக்குது, அவள் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடுறா தாத்தா, என் கூட இருக்கிற வரைக்கும் அவள் இவ்வளோ ஸ்மார்ட்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்கிறாரு. சரி ஓகே, அவங்க ஏதோ ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து இருக்கிறதா சொல்கிறாங்க, நிவீன் கூட நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டேன்னு சொல்கிற, கண்டிப்பாக அங்கே போய் பேசினா பதிலுக்கு அவங்க உன்னை அவமானப்படுத்துவாங்க, அவங்க வாடகைக்கு தங்க போகிறாங்கல்ல அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்ட்டு தாத்தா பாட்டி அப்புறம் விஜய் 3 பேரும் அங்கே போய் வாடகை வீடு வேணும்னு கேட்குறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு வந்து இல்லை அப்படி இப்படின்றாங்க. இருக்குன்னு தெரிஞ்சு தான் வந்திருக்கணும், எதுக்காக திடீர்னு வந்து கேட்குறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லவும் இதுதான் விஷயம் அப்படின்ட்டு இந்த வீட்டுக்கு வரப்போகிற காவேரியை வந்து விஜய் கல்யாணம் பண்ணியிருக்கான், கோச்சிக்கிட்டு வந்துட்டா அப்படின்லாம் நடந்த எல்லாத்தையும் கொஞ்சம் விலாவரியாக சொல்கிறாங்க. சரி நீங்கள் 2 பேரும் சேர்கிறதுக்கு என்னால் உதவ முடியும்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன்ப்பா அப்படின்னு அவங்களும் வாக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜயும் அதே இடத்துல ஏதாவது வாடகை வீட்டுக்கு வந்து காவேரியை டீஸ் பண்ண போகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.